இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். புதிய பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்வதை பற்றி இன்று பேசப்போகிறோம். குறிப்பாக திட நம்பிக்கையோடு இருக்கும் பழக்கத்தை பற்றி. நீங்கள் நினைக்கலாம், ஜாய்ஸ் திட நம்பிக்கையோடு இருக்க விரும்புகிறேன், ஆனால் தோன்றவில்லையே. அப்படி தோன்ற தேவையில்லை என்பதை இன்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நம்பிக்கையோடு இருக்க முடியும். அந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நல்ல பழக்கங்களை உண்டாக்கிக் கொள்வதை பற்றிய இந்த வல்லமையான செய்தியை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள். மறுபடி பிறக்கும்போது கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்கின்றோம். பரிசுத்தாவியின் மூலமாக நம்மில் தங்க வருகிறார். அவரின் அனைத்து சக்தியும் நமக்கு உடனே கிடைத்து விடுகிறது. உதாரணத்திற்கு, அவருடைய நீதி உனக்குள் இருக்கிறது, உனக்குள் சந்தோஷம் இருக்கிறது, சமாதானமும் மற்ற ஆவியின் கனியும் உங்களுக்குள் இருக்கிறது, சுய கட்டுப்பாடு இருக்கிறது, உனக்குள்ளே இருக்கிறது. உங்கள் ஆவிக்குள்ளே பல நல்ல காரியங்கள் இருக்கிறது. அன்பு உன் ஆவிக்குள் உண்டு. கொடுக்கும் ஆசை உங்கள் ஆவிக்குள் உண்டு. இந்த நல்ல காரியங்கள் நமக்குள்ளே இருந்தால் நாம் தீயவராக நடந்து கொள்வது ஏன்? ஏனென்றால் நம்மில் உள்ள அந்த நல்ல காரியங்கள் நம்மில் வெளிப்பட நமது சரீரத்தை ஒழுக்கப்படுத்தும் பழக்கமே நமக்கு கொஞ்சமும் இல்லாமல் போய்விட்டது. நம்மில் இருக்கும் நல்ல காரியம் நம் சிந்தனையில் வர வேண்டும். நம்மில் இருக்கும் நல்ல காரியம் நம் வாய்க்கும் வர வேண்டும். நமக்குள் இருக்கும் அந்த நல்ல காரியம் நமது நடத்தையில் வெளிப்பட வேண்டும். மறுபடி பிறந்தாலும் தீய பழக்கம் இருக்கும். பரலோக பயணம் செல்லும்போது தீய பழக்கம் இருக்கலாம். இந்த தீய பழக்கங்கள் உடைக்கப்படலாம். நல்ல பழக்கங்கள் உருவாக்கப்படலாம். திரும்ப திரும்ப செய்வதனால் நல்ல பழக்கங்கள் உண்டாகும். நம் உணர்வுகளையும் தாண்டி தொடர்ந்து சரியானதை நாம் செய்ய வேண்டும். அது அசௌகரியமாக இருந்தாலும் வேதனையானாலும் தொடர்ந்து சுயத்தை வெறுத்து தேவனுக்கு இணங்கி அதன்படி செய்ய பரிசுத்த ஆவியின் வல்லமையை கேட்போம் என்றால் காலப்போக்கில் அது மிகவும் எளிதாக மாறிவிடும். இது போன்ற காரியங்கள் ஒவ்வொரு புது விசுவாசிக்கும் சொல்லப்படும் என்றால் இன்று அநேகர் பின்வாங்கி போயிருக்க மாட்டார்கள். நான் நினைக்கிறேன், கூட்டங்களில் ஜெபித்துக் கொள்ள வருபவர்களும் டிவியில் ஜெபித்துக் கொள்பவர்களும் கேள்விப்படுவது, இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் உங்கள் பிரச்சனை அனைத்தும் அகன்றுவிடும், அற்புதம் நிறைந்த வாழ்க்கை இன்று முதல் உங்களுக்கு உண்டாகும் என்பதைத்தான்.
மறுபடி பிறப்பது அற்புதம்தான், ஆனால் தவறாக நடத்தி விடுகிறோம். பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வருவது இயல்புதான். ஆனால் முன்பு தனியாக இருந்தோம், இனி அதை தனியாக எதிர்க்க தேவையே இல்லை. கஷ்டங்கள் வரும் என்று நாங்கள் சொல்வது கிடையாது. ஆனால் அவர்களுக்குள் வைக்கப்பட்ட நல்ல காரியங்களை வெளிப்படையாக செயல்முறைப்படுத்த தங்களை தாங்களே ஒழுக்கப்படுத்திக் கொள்வது மிக அவசியம். அப்போஸ்தலர் பவுல் பிலிப்பு சபைக்கு சொல்கிறார், உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பயத்தோடு பிரயாசப்படுங்கள். உங்களை அல்ல, பரிசுத்தாவியின் வல்லமையை சார்ந்து கொள்ளுங்கள். ரட்சிப்பில் கிரியை செய்யுங்கள் என்றால் என்ன? ரட்சிப்படைய பிரயாசப்படுங்கள் என்ற அல்ல. கிரியையினால் ரட்சிக்கப்படவில்லை, கிருபையினால் பெற்றோம். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று ஏற்கனவே ரட்சிப்படைந்த கிறிஸ்தவர்களுக்கு பவுல் எதை சொல்கிறார்? இன்று உங்களுக்கு நான் போதித்துக் கொண்டிருக்கும் அதே காரியத்தை தான் பவுல் அவர்களுக்கும் சொல்ல வருகிறார். நம்மை பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவியானவரோடு ஒத்துழைக்க வேண்டும். அவர்தான் நம்மை பரிசுத்தமாக்குகின்றவர். கிருபையால் நமக்குள்ளே வைக்கப்பட்ட பரிசுத்தத்தை எடுத்து நம் மூலம் செயல்படுத்துகின்றார். அப்போதுதான் பரிசுத்த சுபாவம் நமக்கு உண்டாகும். நமது ஆவிக்குள்ளே வைக்கப்பட்டுள்ள நற்கிரியையை அவர் எடுத்து அதை செயல்படுத்தி ஒரு காலகட்டம் வரை நம்மோடு அவர் இடைப்பட்டு பிறகு நாம் தேவனோடு ஒருமனப்பட்டு நம்மை ஒழுக்கப்படுத்தி கொண்டு நம் சரீரத்தை புறக்கணித்து இறுதியில் பிறரிடம் நன்றாக பழகுவதில் இன்பமடையும் நிலையை நாம் அடைவோம். கொடுப்பதில் மகிழ்வோம். கொடுப்பதற்காகவே வாழும் நிலையை நாம் அடைவோம். பெற்றுக்கொள்வதை விட அதிகமாக கொடுக்க விரும்புகின்றவர்களாக நாம் மாறிவிட முடியும். வாங்குவதை விட கொடுப்பதிலேயே அதிகமாக நாம் மகிழ்வோம். உண்மையாக சொன்னால் கொடுப்பது ஆரம்பத்தில் கஷ்டமாகத்தான் இருந்தது. நமக்கு சுயநலம் உண்டாகும். பிற மக்களிடம் மன்னிப்பு கேட்பது கடினம். நம்மை தாழ்த்திக் கொள்வது கடினம். மன்னிப்பது கஷ்டம். இவைகள் கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் நம்மால் அதை செய்ய முடியும். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அஸ்திவாரமாக உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். அப்போதுதான் இதை புரிந்து கொள்வீர்கள். நாம் ஏற்படுத்த விரும்பும் இன்னொரு பழக்கத்தை பற்றி பேசப்போகிறேன். அது நாம் திட நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு முக்கிய பழக்கம், நம்பிக்கை. ஒரு பெரிய விமானம் மேலே பறப்பதற்கு முன் அனைத்து மக்களோடும் ஆயத்தமாக இருந்தால், பயணத்திற்கு ஆவலாக இருக்கையில் எரிபொருள் இல்லை என்பதை திடீரென்று கண்டுபிடித்தால் விமானம் அங்கேயே இருக்கும், சரியா? பறக்க தேவையான மற்ற அனைத்தும் இருந்தாலும் கூட எரிபொருள் இல்லாததால் அது பறக்க முடியாது. விமானத்திற்கு எரிபொருள் போல விசுவாசிக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
தேவ வல்லமை உங்கள் பட்சம் இருக்கலாம். தேவ வரம் பெற்றிருக்கலாம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரத்தை தேவனிடமிருந்து பெற்றிருக்கலாம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகமும் நீங்கள் பெற்றிருக்கலாம். பரிசுத்த ஆவியின் உதவி உங்களுக்கு உண்டு. ஆனால் நம்பிக்கை இல்லாவிட்டால் உங்களால் எழுந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படியே செய்தாலும் பயம், தயக்கம், பலவீனத்தோடு தான் நாம் செய்வோம். அதனால் ஒருவருக்கும் பயன் இருப்பதில்லை. பயம் பயம் உண்டாக்கும். பயத்தோடு திட நம்பிக்கையும் இல்லாமல் நாம் பிறரை சந்திக்க சென்றால் அவர்களுக்கு அது தெரிந்தால் நம்மை அவர்கள் நிச்சயமாக நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் தன்னம்பிக்கையற்ற ஒருவர் மீது நம்பிக்கை வைக்க யாரும் முன்வர மாட்டார்களே. தன்னம்பிக்கை உள்ளவர்களாக வேலை செய்யும் இடத்தில் காண்பிக்காவிட்டால் வேலை உயர்வை நீங்கள் அங்கு எதிர்பார்ப்பது தவறுதானே. அருமையான பலர் எங்களோடு வேலை செய்கிறார்கள். அதில் ஒரு பெண் மட்டும் என் மனதிலேயே நிற்கிறாள். என் இளைய மகனின் நிர்வாக உதவியாளராக இருக்கிறாள். இளைய மகன் எங்கள் மாநில அலுவலகத்தின் அதிகாரியாக இருக்கிறான். வெளிநாட்டு நிர்வாகத்தை என் மூத்த மகன் பார்த்து கொள்வார். இந்த பெண் என் மகனுக்கு நிர்வாக உதவியாளராக இருக்கிறாள். பல வருடங்களாக இந்த பெண் எங்களோடு ஊழியம் செய்கிறாள். அவளுக்கு பதினேழு வயது இருக்கும் போது வேலைக்கு வந்தாள். அவளுக்கு ஒரு பழக்கம், அவள் மீது அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை வரும் அளவிற்கு ஒன்றை சொல்லும் பழக்கம் அவளுக்கு இருக்கின்றது. அவளிடம் நாம் எதை செய்ய சொன்னாலும் அவள் ஒரே பதிலைத்தான் சொல்வாள், நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். அவளுக்கு அதிலே பிரச்சனையே இல்லாத போல தோன்றும். அதை தெரிந்து கொள்ள நான் விரும்பவில்லை. பிரச்சனை கொடுக்க வேலையில் வைக்கவில்லை. என் பிரச்சனையை தீர்க்கவே வேலை தந்தேன். சுவாரஸ்யமானது எதுவென்றால், மிக எளிதாக அவளிடம் வேலையை கொடுத்து விடலாம். ஏனென்றால் உண்மையாக சொன்னால் அவளுக்கு தெரிகிறதோ இல்லையோ அவள் செய்கிறாள் என்று நாம் நினைப்போம். அவளை பற்றிய நல்ல காரியம் என்னவென்றால், அவளுக்கு ஒன்றை செய்ய தெரியாவிட்டாலும் இதை செய்ய தெரியாது என்று நம்மிடம் சொல்லவே மாட்டாள். அதை செய்ய கற்றுக்கொள்வாள். செய்ய தெரியாவிட்டால் இப்படி சொல்வாள், என்ன தெரியுமா, எனக்கு செய்ய தெரியாது, ஆனால் கண்டுபிடித்து விடுவேன். இதற்கான பதில் தெரியாது, ஆனால் அதை கண்டுபிடித்து உங்களை தொடர்பு கொள்வேன். அவள் எப்போதுமே தன்னம்பிக்கையோடு இருக்கிறாளோ? நான் எப்போதும் அப்படி இருப்பதில்லை. எப்போதும் அபிஷேகத்தை உணர்வதில்லை. அபிஷேகம் பெற்றதாக நம்புகிறேன், ஆனால் தன்னம்பிக்கையோடு இருப்பதில்லை. சில சமயங்களில் நான் மேடையில் இருக்கும்போது ஆங்காங்கே சலசலப்பு ஏற்பட்டாலோ அல்லது அநேக நேரத்தை பார்த்தாலோ கொட்டாவி விட்டு கொண்டிருந்தால் பிசாசு என்னிடம் வந்து இப்படியாக சொல்வான், அவ்வளவுதான், இன்னைக்கு உன் கதை முடிஞ்சுது. இது என்னை அப்படியே தனியாக தவிக்க விட்டுவிடும். உடனே எனது தன்னம்பிக்கையை நான் இழந்து விடுவேன். நமது தன்னம்பிக்கையை நாம் இழந்து விடும்போது ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் போய்விடும். பிறகு அந்த கூட்டமே பயனற்றதாக போய்விடக்கூடும். இந்த நம்பிக்கையை பற்றி தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தார். உயர்ந்த நிலை தன்னம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாம். உயர்ந்த அளவு தன்னம்பிக்கை தக்க வைக்காவிட்டால் உங்கள் கூட்டத்தில் சாத்தான் கூடுவான். நம் உணவை அவன் சாப்பிடுவான், நம் வாழ்க்கையை அவன் பிடிப்பான். ஏனென்றால் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்காமல் அன்பும் பெலனும் தெளிந்த புத்தியையும் தந்துள்ளார்.
நீங்கள் பயந்தாலும் அது சாத்தானுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சொன்னதை கேட்டீர்களா? அதாவது நீங்கள் பயந்தாலும் அது சாத்தானுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ளுங்கள். பயந்திருக்கும் போதும் நம்மால் கிரியை செய்ய முடியும், தெரியுமா? பயத்தோடே கூட சிலவற்றை செய்யலாம். இதுவரை நான் செய்ததிலேயே மிகவும் அருமையான செய்தி, பயந்தாலும் செய்துவிடு. அதை பற்றிய குறும்புத்தகம் உண்டு. பயத்தை பற்றியும் விசுவாசத்தை பற்றியும் பல செய்தி தொடரை நான் கொடுத்துள்ளேன். வாழ்நாளெல்லாம் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண்ணை பற்றி கதையை வாசித்தேன். வாகனம் செலுத்த மாட்டாள், இரவிலே வெளியே போக மாட்டாள், அவளுக்கு எந்த உறவினரும் இல்லை, நண்பர்களும் இல்லை, தனிமையாக இருந்தாள். பயத்திற்கு சிறை கைதியாக அவள் இருந்தாள். அவள் ஒரு விசுவாசி. நீங்கள் ஒரு விசுவாசி என்பதால், கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதனாலே, உங்களுக்குள் பல நல்ல காரியங்கள் இருக்கிறது என்பதனாலே நாம் அதில் நடக்கிறோம் என்றாகாது. பல கோடி உள்ளவனுக்கு தன்னிடம் இவ்வளவு பணம் இருக்கிறது என்று தெரியாவிட்டால், அதை செலவு செய்யாவிட்டால் வறுமையில்தான் வாடுவான். நம்மில் ஒன்று இருப்பதனால் நாம் நன்மை அடைந்து விட முடியாது. நாம் அதன்படி நடக்க விருப்பம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லா விசுவாசிகளுக்கும் விசுவாசம் உண்டு. ஏனென்றால் அனைவருக்கும் ஓரளவு விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. விசுவாசம் நமக்கு உண்டு. இதற்காக ஜெபிக்க வேண்டாம். இருக்கின்ற விசுவாசத்தை பயன்படுத்துவோம். ஹலோ, நம்மிடம் ஒன்று இருப்பதனால் அதை பயன்படுத்துகிறோம் என்று சொல்ல முடியாது. இந்த பெண்ணுக்கு விசுவாசம் இருந்தது, ஆனாலும் பயத்தில் வாழ்ந்தாள். நம்பிக்கை இருந்தது, ஆனாலும் பயத்தில் வாழ்ந்தாள். நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறீர்களா? இருக்கிறது, இருக்கிறது. உங்களுக்கு உள்ளே தன்னம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்குள் கிறிஸ்து இருக்கிறார். அவரே நம் நம்பிக்கை. இப்படி சொல்ல வேண்டாம், எனக்கு வெட்கம், தயக்கம், பயம், எனக்கு தன்னம்பிக்கை இல்லை. உங்களை பற்றி வேதம் சொல்வதை நீங்களும் சொல்லுங்கள். கிறிஸ்து எனக்குள் இருப்பதால் நம்பிக்கை உண்டு. தேவனை நம்புகிறேன் என்று நான் நினைத்தேன், ஆனால் நான் என்னையே நம்பவில்லை. பல வருடத்திற்கு பிறகு பரிசுத்த ஆவியானவர் இதை குறித்து எனக்கு உணர்த்தினார். அவர் சொன்னார், நீ உன்னை நம்பாவிட்டால் என்னை நம்ப மாட்டாய். ஏனென்றால் நான் உன் நம்பிக்கை என்கிறாய், ஆனால் என் மீது நீ நம்பிக்கை வைக்கவில்லை. அது வெறும் வார்த்தை தான். நாம் தேவனை நம்பி அவர் மீது நம்பிக்கை வைத்தால் படகை விட்டு இறங்குவோம், துணிந்து வேலைகளை செய்வோம். நாம் தவறு செய்தாலும் தேவன் அதை எடுத்து நமக்கு நன்மையாக முடியச் செய்வார். நம் உலகம் அத்துடன் முடிந்து விடாது என்று நம்ப வேண்டும். அதன் மூலம் நமக்கு ஒரு பாடம் கற்பிப்பார். பலர் பயப்படுகின்றார்கள். பலர் துணிந்து ஒன்றை செய்வதே கிடையாது. ஏதோ அற்பமான வாழ்வை பலர் வாழ்கின்றார்கள்.
ஆனால் நாம் உயர்ந்த வாழ்வை வாழவே இயேசு மரித்தார். இன்னும் மேலான காரியங்களை உங்களால் செய்ய முடியும். நீங்கள் நினைப்பதை விட அதிகம் உங்களில் இருக்கிறது. நீங்கள் பயன்படுத்தியதை விட அதிகமான திறமை உங்களில் இருக்கிறது. ஆனால் அற்ப சிந்தனையிலிருந்து வெளியே வர வேண்டும். தாழ்வான வாழ்வு, இந்த பயம், தயக்கம், சுய பரிதாபம், கோழைத்தனம், இருமனம் போன்றவற்றை விட்டுவிட்டு தேவன் உங்களை யாராக படைத்தாரோ அவர்களாக செயல்படுங்கள். தலையை உயர்த்திக் கொள்வோம். நெஞ்சை நிமிர்த்தி தேவ பிள்ளைகளாய் நாம் நடக்க வேண்டும். ஒன்றை சொல்கிறேன், பிரதமர் இப்போது இங்கே வருவார் என்றால் இப்படி வரமாட்டார். அப்படி வந்தால் என்ன நினைப்போம்? நாம் பிரச்சனையில் அகப்பட்டுக் கொண்டோமே என்போம். ஒரு ராஜா இப்படி வரமாட்டார். இளவரசன் இப்படி வருவதே இல்லை. ஒரு தேவ பிள்ளை இப்படி உள்ளே வரக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்று அறியுங்கள். உங்களுக்குள் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து விசுவாசத்தோடு அதை செயல்படுத்துவோம். நான் என்ன செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியாது. வேதம் சொல்வதை நான் அறிவேன். பின்னானவைகளை மறந்து நமக்கு முன்னால் இருக்கும் நன்மையானதை நாடுங்கள். நீ செய்த காரியம் தேவனுக்கு முக்கியமானதல்ல, என்ன செய்ய போகிறாய் என்பதை கவனிக்கிறார். ஆ, நான் ஒரு முறை செஞ்சு பார்த்தேன், ஆனா தோத்துட்டேன். தோற்பதால் நாம் தோல்வி அடைபவர்கள் அல்ல. அனைவரும் தவறு செய்கிறோம், அனைவருமே தவறு செய்கிறோம். ஒரு காலகட்டத்தில் தேவனை தவற விடுகிறோம். ஆனால் இதோ நற்செய்தி, நாம் தவறவிட்டாலும் அவர் நம்மை கண்டுபிடித்த பாதையில் சேர்ப்பார். இந்த பெண் மறுபடி பிறந்தும் எப்போதும் பயத்திலேயே வாழ்ந்தாள். இதை பற்றி தன் நண்பரிடம் சொன்னாள். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, பயந்து வாழ்ந்தே நொந்து போயிட்டேன். ராத்திரி வெளியில போக முடியாது, கார் ஓட்ட முடியல, எதுலேயுமே ஈடுபட முடியல, எல்லாத்துக்கும் நான் பயப்படுறேன். வாழ்நாள் எல்லாம் பயத்தாலேயே நான் கட்டப்பட்டு இருக்கேன். அதற்கு அவள் நண்பர் சொன்னாராம், சரி, பயந்து கொண்டே அவைகளை நீ செய்து பார்த்தால் என்ன? அந்த கதையை வாசித்த போது என் வாழ்க்கையே மாறிவிட்டது. இப்போதும் பல வருடங்களாக அதை போதித்து வருகிறேன். பயத்தை குறித்து நான் தேடிய பதில் எனக்கு கிடைத்துவிட்டது. பயத்தை பற்றிய ஒன்றை நான் தேடிக்கொண்டிருந்தேன். அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் துடித்துக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு வெளிப்பாட்டை நான் பெற்றேன். வேதத்தில் தேவன் சொல்கின்றார், பயப்படாதே, பயம் அடையாதே என்று அவர் சொல்லவில்லை, பயத்திற்கு அடிபணியாதே என்று சொல்கின்றார். அவர் இதைத்தான் சொல்கிறார், பயப்படுவீர்கள், பயப்படாதே, உன்னோடு இருக்கின்றேன். யோசுவாவிடம் சொன்னபோது அவர் இதைத்தான் சொல்கிறார், உன்னை பயமுறுத்துவது உனக்கு எதிராக வரும், ஆனால் நீ தொடர்ந்து முன்னேறு.
பயம் அப்படி என்றால் ஓடிப்போதல் அல்லது விலகி ஓடுதல் என்ற அர்த்தம். பயப்படாதே என்று தேவன் சொன்னால் ஓடி போகாதே என்கிறார். உறுதியாக தரித்து நில், தொடர்ந்து முன்னே செல், நான் சொன்னதை எல்லாம் நீ செய், ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் சொன்னதை உன்னால் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, செய்ய வேண்டியதையும் உன்னால் செய்ய முடியும். வாவ்! பயத்திற்கு இடம் கொடுத்ததால் தான் அநேக காரியங்களை சாதிக்க முடியாமல் கிடந்தோம் என்பதை நாம் மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நாம் பயத்திற்கு இடம் கொடுத்து விடுகிறோம். அதை செய்ய முடியாது, பதட்டமா இருக்கு, என்னால முடியாது, நடுங்கிற, செய்ய முடியாது. நான் போதிக்கும் போது எனக்கு நடுக்கமே வராது என்று நினைக்கின்றீர்களா? என் வயிற்றிலேயும் புளி கரைத்தது போல இருக்கும் தெரியுமா? என் வாயும் ஒட்டிக்கொள்ளும் தெரியுமா? என் இதயமும் துடிதுடிக்கும் தெரியுமா? இதுவரைக்கும் செய்திராத ஒன்றை நாம் செய்ய துவங்கும் போது நம்மை விட பெரியதாக தோன்றினால் நமக்கு பயம் வரும். பயத்தை கொண்டு பிசாசு நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கிறான். ஆமென். எனவே இன்றைக்கு நான் சொல்கிறேன், பயந்து கொண்டே செய்வோம். நம்பிக்கையே இல்லாவிட்டாலும் நாம் தன்னம்பிக்கையோடு செய்வதற்கு ஆரம்பிப்போம். இல்லை என்றால் மக்களால் உங்களை நம்ப முடியாது. பயமுள்ளவர்களாக நீங்கள் உங்களை காண்பித்தால் மக்கள் உங்களோடு பழக மாட்டார்கள். தன்னம்பிக்கை என்பது நாம் மேற்கொள்ளும் காரியங்களின் தரத்தை பொறுத்து உள்ளது. தன்னம்பிக்கை என்பது நம்மால் ஒன்றை செய்ய முடியும் என்பதை உறுதிப்படுத்தும் ஒரு செயலாகும். இதையே இரவு முழுவதும் போதித்துக் கொண்டிருக்கலாம். ஏனென்றால் தாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டோம் என்று பலர் நினைப்பதால் தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்கின்றார்கள். தங்களில் உள்ள குறைகளையே பார்த்துக் கொண்டிருப்பார்கள். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நமக்கு கொடுக்கப்பட்ட தேவ நீதியை பார்ப்பது கிடையாது. நாம் பிரியமாய் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் என்று எபேசியரில் வேதம் சொல்கின்றது. எனவே நாம் சொல்லலாம், என்னால் ஆகும், ஏற்றுக்கொள்ளப்பட்டேன், எனக்கு தன்னம்பிக்கை உண்டு, நான் பயங்கொள்ள மாட்டேன், தேவன் தருவதை என்னால் செய்ய முடியும், அதை தைரியமாக நான் செய்வேன், தீவிரமாக, இயேசுவின் நாமத்தில் தைரியமாக எதையும் வெளிப்படையாக செய்ய வைக்கும் திறமைதான் தன்னம்பிக்கை ஆகும். எதையும் திட நம்பிக்கையோடு செய்வதற்கு பழகுங்கள். நம்பிக்கையோடு இருப்பது நம் இரத்த உரிமையாகும். தேவன் மீது நம்பிக்கை உண்டு என்கிறோம். உண்மையா? எதன் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம்? நம் தோற்றத்திலா? ஒரு நாள் நம் தோற்றம் மாறிவிட்டால் என்ன செய்வோம்?
ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், வருடங்கள் செல்ல செல்ல நாம் மாறிவிடுவோம். வேலையின் மீது நம்பிக்கை வைப்போமா? ஒரு நாள் வேலை போய்விட்டால் என்ன செய்வோம்? வங்கி கணக்கின் மீது நம்பிக்கை வைக்கிறோமா? அந்த வங்கி திவாலாகிவிட்டால்? உங்கள் சமுதாய குழுவின் மீது நம்பிக்கையா அல்லது நண்பர்கள் மீதா? ஒரு நாளில் அவர்கள் காணாமல் போய்விடுவார்களே. நாம் அணியும் ஆடைகள், நாம் செல்லும் கார் மீது நம்பிக்கை வைக்கின்றோமா? அழகான கார் இருப்பதாலும் நல்ல வீடு, அருமையான ஆடைகள் இருப்பதாலும் நம்பிக்கையோடு இருக்கின்றோமா? உங்கள் உடல் கட்டு சரியாக இருப்பதாலும் தலைமயிர் அழகாக இருப்பதாலும் நாம் நம்பிக்கை அடைகிறோமா? பிலிப்பியர் மூன்று மூன்றில் வேதம் சொல்கிறது, உங்களுடைய மாம்சத்தின் மீதும் வெளித்தோற்றத்தின் மீதும் நம்பிக்கை வைக்காமல் இயேசு கிறிஸ்துவின் மீதே முழு நம்பிக்கை வையுங்கள். உங்கள் நம்பிக்கையும் இயேசு கிறிஸ்துவின் மீதே இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருக்கிறேன். இது மிக வேடிக்கையானது. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நல்ல காரியங்களை செய்யும் அனைவருமே திறமை வாய்ந்தவர்கள் என்று நான் நினைப்பதே இல்லை. என்னிடம் இருப்பதெல்லாம் ஒரு வாய். ஜாக்கை போல பாட நான் அறியேன், இசைக்கருவி வாசிக்க தெரியாது. என்னால் செய்ய முடியாததை ஒரு மைல் தூரம் பட்டியல் இடுவேன். ஆனால் என்னிடம் ஒன்று உண்டு, சுய புத்தி என்ற ஒன்று மட்டும் என்னிடம் இருக்கின்றது. ஒரு சில காரியத்தை நம்மால் செய்ய முடியும், சிலவற்றை செய்ய முடியாது என்று அறிவேன். பாடுகளின் வழியாகத்தான் இவைகளை தெரிந்து கொண்டேன். தவறாக செய்துவிட்ட பிறகுதான் புத்தி வரும். இப்போது வயதாகிவிட்டது, பலவற்றை முயன்று பார்த்தேன். சில நல்ல புத்திமதிகளை உங்களுக்கு நான் சொல்வேன். ஆமென். மக்கள் உன்னை விரும்ப வேண்டுமென்றால் அவர்களை கட்டுப்படுத்தாதே. பிறர் உங்களை விரும்ப வேண்டுமானால் சில சமயங்களில் அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்களை விட்டுவிட வேண்டும். எப்போதுமே ஒரே விதமாக இருக்காது. பழைய சுய புத்தி உள்ள காரியங்கள் ஏராளமாக இருக்கிறது. என்னிடம் வாய் உண்டு மற்றும் சுய புத்தி இருக்கிறது. மக்களை ஊக்கப்படுத்தும் வரத்தை நான் பெற்றிருக்கின்றேன். மக்களை எளிதாக தூண்டி விடுவேன். மக்களை இணங்கச் செய்யும் திறமை எனக்கு உண்டு. மக்களை ஒரு காரியத்திற்கு திசை திருப்புவதே பெரிய திறமையாகும். ஏனென்றால் தேவனை சேவிப்பதே நல்ல காரியம் என்று மக்களை இணங்க வைக்க என்னால் முடியும். என்னை பார்த்து நீங்கள் அனைவரும் நினைக்கலாம், ஓ, ஜாய்ஸுக்கு அமைந்ததை போன்ற வாழ்க்கை எனக்கும் அமைந்தால் அமையும். என்னிடம் இருப்பது உங்களிடமும் உண்டு. ஒரே விதமான தாளந்துகளும் திறமைகளும் இருப்பதில்லை. ஜாக்கை போல பாட என்னால் முடியாது. என்னை போல பிறரால் போதிக்க முடியாதிருக்கலாம். ஆனால் உங்களால் ஒன்றை செய்ய முடியும். உங்களுக்கும் பங்குண்டு. மற்றவர்களைப் போலவே உங்களுடைய பங்கு முக்கியமானதுதான். ஆனால் பலர் அதை செய்வது கிடையாது. எனக்கு அது இருந்தால் இதை செய்வேன் என்று வீம்பு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னிடம் பணம் இருந்தால் இதை செய்வேன், உதவி கிடைத்தால் அதை செய்வேன், இன்னும் நம்பிக்கை இருந்தால் இதை செய்வேன், பயம் இல்லாதிருந்தால் அதை செய்வேன், இன்னும் படிப்பிருந்தால் இதை செய்வேன். இப்படியெல்லாம் புலம்புவதை நிறுத்தி விடுங்களேன்.
இருப்பதை வைத்து எதையாவது சாதிக்க இப்போதே முயலுங்களேன். எதையாகிலும் செய்ய துவங்குவோம். சும்மா இருப்பதை விட எதையாவது செய். ஐயோ, எனக்கு பயமா இருக்கே, அதை நீ மேற்கொள். எனக்கு கூட பயம் வருவதுண்டு, அதை காண்பிக்க மாட்டேன். இதுவே ரகசியம். உண்மையாகவே சில சமயங்களில் நான் இங்கு வந்து மேடையில் இருக்கும் போது ஒரு தன்னம்பிக்கையே எனக்கு இருக்காது, தைரியமே இல்லாமல் போய்விடும். உடனே நான் ஒன்றை செய்வேன். ஆவியில் கையை மடித்து விட்டுக் கொள்வேன். வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளே ஒரு தைரியத்தோடு சொல்வேன், பிசாசே வா, ஒரு கை பார்ப்போம். ஆனந்தமாகவும் திறமையாகவும் வாழ வேண்டும் என்றால் நமக்கு தன்னம்பிக்கை மிக அவசியம். விமர்சனத்தினால் பிற்போக்கான சுபாவத்திற்கு இணங்காத பழக்கத்தை நாம் அடைவோம். நம்பிக்கையோடு நாம் இருப்போம். யார் என்ன நினைத்தாலும் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நன்மையைத்தான் செய்கிறோம் என்பது உன் இதயத்திற்கு தெரியும் வரை மற்றவர் நினைப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.